வணக்கம், இது Latha Astro channel. நான் உங்கள் லதா ராஜன். இறைவன் அருளால் நல்லதே நடக்கும். இன்றைய ராசி பலன்கள். சோபகிருது வருடம் மார்கழி மாதம் 7ஆம் தேதி 23/12/2023 சனிக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் இரவு 9:19 வரை பரணி, பிறகு கார்த்திகை. இன்றைய திதி காலை 7:17 வரை ஏகாதசி, பிறகு துவாதசி. இன்றைய யோகம் சித்த யோகம். இன்று வைகுண்ட ஏகாதசி. நல்ல நேரம் காலை 7:30 முதல் 8 மணி வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. ராகு காலம் காலை 9 மணி முதல் 10:30 வரை. யமகண்டம் மதியம் 1:30 முதல் 3 மணி வரை. குளிகை காலை 6 மணி முதல் 7:30 வரை. சூலம் கிழக்கு. பரிகாரம் தயிர். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் ஹஸ்தம். மேஷராசி. மேஷராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு உடல் நலமும் மனநலமும் நல்லாவே இருக்கும். செல்வ நிலை உயரும். ஆன்மீக நாட்டம் அதிகமாக இருக்கும். அழகுல வசீகரம் தெரியும். கலைத்துறையை சேர்ந்தவங்களுக்கெல்லாம் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். இன்னைக்கு கலைப்பொருட்கள் விற்பனையில் நல்ல லாபம் இருக்கும். காவல்துறை அல்லது பாதுகாப்பு துறையில் இருக்கிறவங்க நல்ல புகழ் பெறுவாங்க. பெண்களுக்கு இன்னைக்கு இஷ்ட தெய்வத்தை வழிபட்டு பூஜை புனஸ்காரங்களில் ஈடுபடுவீங்க. தான தர்மங்கள்லாம் நிறைய செய்வீங்க. மாணவர்கள் கலை நிகழ்ச்சிகளில் கலந்துக்குவாங்க. இசையில் ஆர்வம் அதிகமாக இருக்கும். அஸ்வினி நட்சத்திரக்காரங்க இன்னைக்கு பராசக்தியை வழிபட்டு காரியங்களை துவங்கிறது சிறப்பாக முடியும். பண வரவு அதிகமாகவே இருக்கும். வரவேண்டிய பாக்கிகள் எல்லாம் இன்னைக்கு வந்துடும். அசையும் அசையா சொத்துக்களால் நிறைய லாபம் கிடைக்கும். குடும்பத்தில் நல்ல மகிழ்ச்சியான சூழல் இருக்கும். இன்னைக்கு காஃபி கலர் ஆடைகள் உடுத்துனீங்கன்னா சிறப்பாக இருக்கும். பரணி நட்சத்திரக்காரங்க இன்னைக்கு காமதேனு வழிபாடு செய்கிறது சிறப்பாக இருக்குங்க. சொந்த ஊர்களுக்கு செல்லும்போது அங்கே ஒரு கவனமாக இருக்கிறது நல்லது. அதுக்குரிய வாய்ப்புகள் இன்னைக்கு கிடைக்கும். விவசாய வேலைகளில் கவனத்தை அதிகமாக செலுத்துவீங்க. சிலர் குலதெய்வ வழிபாடெல்லாம் இன்னைக்கு செய்வாங்க, இல்லை அதுக்குரிய முன்னேற்பாடுகளை செய்வீங்க. பணத்தட்டுப்பாடுங்கிறது இன்னைக்கு இருக்காது. இன்னைக்கு லைட் பச்சை நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. கார்த்திகை நட்சத்திரக்காரங்க இன்னைக்கு நரசிம்மர் வழிபாடு செய்கிறது ரொம்ப நல்லது. பார்ப்பவற்றை எல்லாம் வாங்கும் ஆசை உண்டாகும். விரும்பிய உணவு உங்களுக்கு கரெக்டான நேரத்தில் கிடைக்கும். விருந்தினர் வருகை இன்னைக்கு வீட்டில் இருக்கும். அவங்கள உபசரித்து சந்தோஷமாக ஜாலியாக இருப்பீங்க. நல்ல காரியங்களுக்கெல்லாம் இன்னைக்கு உதவி செய்வீங்க. இன்னைக்கு வெள்ளை நிற ஆடைகளை உடுத்துனீங்கன்னா உங்களுக்கு அதிர்ஷ்டமாக இருக்குங்க. இன்று அதிர்ஷ்ட நிறம் லைட் பச்சை வெள்ளை. அதிர்ஷ்ட எண் 6 7.
ரிஷபராசி. ரிஷபராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு வரவுக்கு மேலே செலவு, வரவுக்கு மிஞ்சின செலவு, செலவு அதிகமாக இருக்கும். சிலருக்கு திடீர் பிரயாணங்கள்லாம் இருக்கும். காலையில் அதை பற்றி யோசிச்சிருக்கவே மாட்டீங்க, திடீர்னு பிரயாணம் பண்ணுற மாதிரி இருக்கும். உடல்நல குறைவு ஏற்பட்டு அதுக்கு மருத்துவ செலவு இருக்கும். இன்னைக்கு விரயஸ்தானத்தில் சந்திரன் இருக்கிறதுனால உங்களுக்கு விரயங்கள் அதிகமாகவே இருக்கும். வெளியூர், வெளி மாநிலம் அந்த மாதிரி போகிற அவசியம்லாம் இன்னைக்கு ஏற்படும். சிலர் தான தர்மங்களுக்காக கொடுக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கும், இல்லை அவங்களே செலவு செய்கிற மாதிரி இருக்கும். தங்களோட லட்சியங்களை கூட இன்னைக்கு தியாகம் செய்கிற மாதிரி இருக்கும். பெண்களுக்கு தைரியம் ரொம்ப குறைவாக இருக்கும். எதை செய்கிறதுக்கும் ஒருவித பயமும் தயக்கமும் இருக்கும். சில விஷயங்கள் தோல்வியில் கூட முடியலாம். மனம் தளராமல் இருக்கிறது நல்லது. மாணவர்கள் எதிர்பார்த்த சில விஷயங்கள் ஏமாற்றத்தை கொடுக்கலாம். நீங்களும் மனசை தளர விடாமல் அடுத்த முயற்சியில் ஈடுபடுறது நல்லது. கார்த்திகை நட்சத்திரக்காரங்க நரசிம்மரை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். மன வலிமை உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். புதிய நண்பர்களோட நட்பெல்லாம் இன்னைக்கு கிடைக்கும். ரொம்ப சிரமப்படாமல் பணம் எப்படி சம்பாதிக்கிறது அப்படிங்கிற அந்த வழியை தெரிஞ்சுக்கிருவீங்க. எல்லார்கிட்டையும் நல்லவர் அப்படின்னு பெயர் வாங்குவீங்க. வெள்ளை நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பாக இருக்குங்க. ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க ஐயப்பனை வழிபட்டு காரியங்களை துவங்குனீங்கன்னா சிறப்பாக முடியும். இன்னைக்கு உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வேலையில் உங்களுக்கு ஒரு அனுகூலமான சூழல் இருக்கும். உங்களுக்கு இன்னைக்கு வீண் விரயங்கள்லாம் உங்கள் நட்சத்திரத்துக்கு வீண் விரயங்கள் சுப விரயங்களாக மாறக்கூடிய சூழல் இருக்குது. பிரயாணங்களால் உங்களுக்கு நன்மைகள் நடக்கும். அந்நிய மொழி அல்லது அந்நிய மதத்தினரால் உங்களுக்கு உதவிகள் கிடைக்கும். ஆரஞ்சு நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பாக கொடுக்குங்க. மிருகசீரிச நட்சத்திரக்காரங்க இன்னைக்கு சுவாமிநாதனை வழிபட்டு காரியங்களை துவங்குனீங்கன்னா சிறப்பாக முடியும். உங்கள் மனசில் ஒரு இனம் புரியாத பயம் இருக்கும். பய உணர்வு இருந்துக்கிட்டே இருக்கும். சிலரோட பேச்சுக்கள் உங்களுக்கு எரிச்சலை கொடுக்கலாம். மனசு தனிமையை விரும்பும். நண்பர்கள் கூட உங்களுக்கு தொல்லை கொடுக்குற மாதிரி இன்னைக்கு இருக்கும். பண பிரச்சனைகள் கூட வரலாம். சிந்தனைகள் அதிகமாக இருக்கும். மஞ்சள் நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பாக கொடுக்குங்க. இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் 1, 2. மிதுன ராசி. மிதுன ராசிக்கு இன்னைக்கு குடுக்கல் வாங்கல்லாம் நல்லா சிறப்பாக தான் இருக்கும். எந்த தொழில் செய்கிறவங்களா இருந்தால் கூட இன்றைக்கி தொழில் நல்ல லாபமாக நடக்கும். பண விவகாரங்கள், கணக்கு வழக்குகள் இதெல்லாம் பார்க்குறதுக்கு இன்றைக்கி நல்ல நாள் தான். நஷ்டங்கள்லாம் ஏற்படாது. வட்டி தொழில், கமிஷன், ஷேர் மார்க்கெட்டு இந்த மாதிரி பிஸ்னஸில் இருக்கிறவங்களுக்கு இன்றைக்கி அமோகமாக இருக்கும். பணப்புழக்கம் அதிகமாக இருக்கும். உங்களோட மூத்த சகோதரர் உங்களுக்கு நிறைய உதவியாக இருப்பார்.
கவலைகள் எல்லாம் இன்னைக்கு தீந்துரும். பெண்களுக்கு ஆபரணங்களால் மற்றும் கற்ற விஷயத்தால் லாபம் அடைவீங்க. இன்னைக்கு உங்களுக்கு சேமிப்பு உயரும். சத்தியத்தை நிறைவேற்றுவீங்க. மாணவர்கள் எடுத்த முயற்சிகளில் கண்டிப்பாக வெற்றி அடைவாங்க. கற்ற கல்வியால் பயனடைவார்கள். மிருகசீரிஷ நட்சத்திரக்காரங்க சுவாமிநாதனை வழிபட்டு காரியங்களை துவங்கிறது சிறப்பாக முடியுங்க. இன்னைக்கு மறைமுக எதிரிகளால், அதாவது யாருமே நேராக வந்து உங்களை பேசாமல் பின்னால் பேசிட்டு திரிவாங்கல்ல, அந்த மாதிரி ஆட்களால் இன்றைக்கி உங்களுக்கு தொல்லைகள் ஏற்படலாம். கவனமாக இருங்க. வதந்திகளால் மனசு கொஞ்சம் வேதனை அடையும். உடல்நிலையில் திடீர் தொந்தரவுகள் வரலாம். கொடுத்த வாக்கை கூட காப்பாற்ற முடியாமல் போகலாம். கவனமாக இருக்கிறது நல்லது. மஞ்சள் நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பாக கொடுக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரங்க நாகதேவதையை வழிபட்டு காரியங்களை செய்கிறது உங்களுக்கு சிறப்பாக முடியும். திட்டமிடாது செய்யும் காரியங்களை கூட உங்களுக்கு இன்றைக்கி வெற்றி கிடைக்கும். எதிர்பாராத இன்ப அதிர்ச்சியெல்லாம் இன்றைக்கி இருக்கும். பொறாமைக்காரர்கள்லாம் உங்களை புகழ்ந்து பேசுகிற நிலை இன்றைக்கி இருக்கும். நன்மைகள் அதிகமாகவே நடக்கும். இன்றைக்கி வெளிர் நீல நிற ஆடைகளை அணிஞ்சிங்கன்னா சிறப்பாக இருக்குங்க. புனர்பூச நட்சத்திரக்காரங்க இன்றைக்கி பிரம்மதேவனை வழிபட்டு காரியங்களை துவங்கினீங்கன்னா வெற்றிகரமாக முடியும். முக்கிய முடிவுகள் எடுக்கிறத இன்றைக்கி தள்ளி வச்சுட்டு நாளைக்கு எடுத்தீங்கன்னா நல்லபடியாக முடியும். உங்களோட தனிப்பட்ட விஷயங்களை அடுத்தவங்கக்கிட்ட பகிராமல், அடுத்தவங்களோட ஆலோசனை கேட்காமல் உங்களோட வேலையை நீங்களே செய்கிறது உத்தமமாக இருக்குங்க. வெள்ளை நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பாக கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெளிர் நீலம் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் 3, 4. கடகராசி. கடகராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு சொந்த தொழில் செய்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஏற்றமான நல்ல நாளாக இருக்குது. வியாபாரம் நல்லா நடக்கும். லாபம் அதிகமாகவே இருக்கும். வேலை செய்கிறவங்களுக்கு வேலை இடத்துல ரொம்ப அதிகமான வேலைகள் இருக்கும். வீட்டில் உங்களோட மதிப்பும் கௌரவமும் நல்லா உயரும். உங்களை உயர்ந்த நிலையில் வச்சுருப்பாங்க. குடும்ப உறுப்பினர்கள் இடையே இருந்த மனக்கசப்புகள் எல்லாம் இன்றைக்கி மாறிடும். அழகு நிலையம் நடத்துகிறவங்க, அழகு சாதன பொருட்கள் வியாபாரம் செய்கிறவங்களுக்கெல்லாம் இன்றைக்கி வியாபாரம் அதிகமாகவே இருக்கும். வெளிநாடு செல்ல முயற்சித்தவங்களுக்கு இன்றைக்கி அதுக்குண்டான முன்னேற்பாடுகளை நல்ல சிறந்த முறையில் செஞ்சு சிறப்பாக இருப்பீங்க. பெண்களுக்கு மற்றவர்களோட குணம் அறிந்து அதுக்கு தகுந்தா போல் நடந்துக்கிருவீங்க. இன்னைக்கு பொறுமையின் சிகரமாக இருப்பீங்க. மாணவர்கள் உங்களோட லட்சியங்கள்லாம் இன்றைக்கி நிறைவேறுங்க. அடுத்தவங்களால் நீங்கள் மதிக்கப்படுவீங்க. புனர்பூச நட்சத்திரக்காரங்க பிரம்மதேவனை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக இருக்கும். புதிய முயற்சிகள்லாம் கண்டிப்பாக வெற்றியடையும். தவறாக உங்களை புரிஞ்சுக்கிட்டவங்களை இன்னைக்கு அவங்களே உங்களை சரியாக புரிந்து கொள்கிற நிலை சூழ்நிலை இன்னைக்கு ஏற்படும். பிரிந்தவர்கள் இன்னைக்கு ஒன்று சேர்வார்கள். வெள்ளை நிற ஆடைகள் உங்களுக்கு இன்னைக்கு சிறப்பாக இருக்குங்க.
பூச நட்சத்திரக்காரங்க ஆதிசக்தியை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். மனசில் இருந்த வெறுப்புகள் சலிப்புகள் எல்லாம் விலகிடும். சோதனைகளை கூட இன்றைக்கி சாதனைகளாக மாற்றுவீங்க. பல நாள் பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் இன்றைக்கி உங்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். கவலைகள் எல்லாம் தீர்ந்து போயிடும். உடல் நலத்தில் நல்ல முன்னேற்றம் காண்பீர்கள். நீல நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பாக கொடுக்குங்க. ஆயில்ய நட்சத்திரக்காரங்க ஆஞ்சநேயரை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். உங்களோட ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். இன்னைக்கு விரும்பிய ஒருவரால் நீங்கள் அவமதிப்புக்கு ஆளாகலாம். கவனமாக இருங்க. ஒரு இக்கட்டான சூழ்நிலை இருக்கும். பண தட்டுப்பாடு கூட இன்னைக்கு இருக்கும். மஞ்சள் நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பாக கொடுக்குங்க. இன்னைக்கு அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நீலம். அதிர்ஷ்ட எண் 3, 8. சிம்மராசி. சிம்மராசிக்காரங்க கோயில்களில் நடக்கும் திருப்பணிகளுக்கு இன்றைக்கி ரொம்ப ரொம்ப உதவியாக இருப்பீங்க. சிலர் மனமுவந்து வலுக்கட்டாயமாக போய் சேவையெல்லாம் செய்வீங்க. சகோதர வழியில் அவங்களுக்கு நடக்கக்கூடிய சுக துக்கங்களில் இன்றைக்கி ரொம்ப உறுதுணையாக இருப்பீங்க. சிலர் தீர்த்த யாத்திரை போவதற்கான ஆயத்தங்கள்லாம் செய்வாங்க. தண்ணீர் பந்தல், மோர் பந்தல் அமைக்கிறது, அந்த மாதிரி ஒரு தான தர்மங்கள் எல்லாம் இன்றைக்கி ஈடுபடுவீங்க. சிலர் வேத பாராயணம் செய்கிறது அல்லது அதை கற்றுக்கிறது, அந்த மாதிரி ஒரு ஈடுபாட்டோடு செயல்படுவாங்க. இன்றைக்கி விரும்பிய பொருட்களை நீங்களும் வாங்குவீங்க. குழந்தைகளுக்கு தேவையான பிடிச்ச பொருட்களெல்லாம் வாங்கி கொடுத்து ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. சிலர் பொது சேவையில் ஆர்வமாக இருப்பாங்க. உங்களோட விசுவாசம் இன்னைக்கு பாராட்டுக்குரியதாக இருக்கும். பெண்களுக்கு குருவிற்கு நிகரானவங்களை சந்தித்து அவங்களோட ஆசைகளெல்லாம் பெறுவீங்க. சிலர் குலதெய்வ வழிபாடெல்லாம் செய்வாங்க. மாணவர்கள் ஆசிரியரோட நன்மதிப்பை பெறுவீங்க. கடமையே கண்ணாக இருப்பீங்க. மக நட்சத்திரக்காரங்க மகாலட்சுமியை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக இருக்குங்க. பண வரவு பெரிய அளவில் இருக்கும். லாபமெல்லாம் அதிகமாகவே இருக்கும். வியாபாரத்தில் ஏற்பட்ட நஷ்டங்களை எல்லாம் ஈடுகட்டுற அளவு உங்களுக்கு லாபம் அதிகமாகவே இருக்கும். ஓய்வில்லாத வேலைகள் இருக்கும். இளஞ்சிவப்பு நிற ஆடைகள் உடுத்துனீங்கன்னா சிறப்பாக இருக்குங்க. பூர நட்சத்திரக்காரங்க இன்னைக்கு பார்வதி தேவியை வழிபடுவது சிறப்பாக இருக்கும். தான தர்மங்கள் நிறையா செய்வீங்க. சிலர் வீட்டிலேயே ஹோமம், கணபதி ஹோமம் அந்த மாதிரி பூஜையெல்லாம் செய்கிற யோசனைகள் உங்களுக்கு இருக்கும். இல்லை சிலர் அதை இன்னைக்கு செய்வாங்க. கணவன் மனைவி உறவு நிலைகளில் இருந்த கருத்து வேறுபாடுகளெல்லாம் விலகி நிம்மதியாக இருப்பீங்க. இன்றைக்கி வெள்ளை நிற ஆடைகளை உடுத்துனீங்கன்னா சிறப்பாக இருக்குங்க. உத்திர நட்சத்திரக்காரங்க இன்னைக்கு தணிகை வேலவனை வணங்கி காரியங்களை துவங்குனீங்கன்னா சிறப்பாக முடியும். சொந்த தொழில் செய்கிறவங்களுக்கும் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கும் நிறைய நன்மைகளே நடக்கும். பெரிய ஆர்டர்கள்லாம் இன்றைக்கி கிடைக்கும். உங்களோட ஆசைகள் எல்லாம் நிறைவேறும். காரியத்தில் கண்ணாக இருப்பீங்க. ஆரஞ்சு நிற ஆடைகள் இன்னைக்கு உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் 2, 5.
கன்னிராசி. கன்னிராசிக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம் இருக்குங்கிறதுனால தேவையற்ற வாக்குறுதிகளை கொடுக்கறது, வாக்குவாதங்களில் ஈடுபடுறது அதெல்லாம் தவிர்க்கிறது நல்லது. வீண் சண்டை சச்சரவுகளில் ஈடுபடாமல் பொறுமையாக இருந்துருங்க. மனசில் காரணமில்லாத ஒரு பயம் இருக்கும். சிலருக்கு பண பிரச்சனைகள் வரலாம். வியாபாரம் கூட மந்த நிலையில் இருக்கும். வீட்டில் பிரச்சனைகளுக்கு இடம் கொடுக்காம அமைதியாக போயிடுறது நல்லது. பெண்களுக்கு பேச்சில் கடுமையான வார்த்தைகளை பேசாமல் கனிவாக பேசுனீங்கன்னா காரியங்களில் வெற்றி அடையலாம். சிறு தவறுகள் கூட இன்னைக்கு பெரிதாக்கப்படலாம். கவனமாக இருங்க. மாணவர்கள் எதுலேயுமே ஒரு எச்சரிக்கை உணர்வோடு இருக்கிறது நல்லதுங்க. பகை உணர்வை மனசில் இருந்து எடுத்துட்டு ஃப்ரெண்ட்லியாக பழகுனீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே நல்லதாகவே நடக்கும். உத்திர நட்சத்திரக்காரங்க இன்று தணிகை வேலனை வழிபட்டு காரியங்களை ஈடுபடுவது சிறப்பாக முடியும். விரும்பிய பொருட்களை எல்லாம் வாங்கி மகிழ்ச்சியாக இருப்பீங்க. நினச்சதை விட அதிக நன்மைகளே இன்னைக்கு நடக்கும். வெளிநாட்டு முயற்சிகள் எல்லாம் இன்னைக்கு வெற்றியை கொடுக்கும். ஆரஞ்சு நிற ஆடைகள் உங்களுக்கு நன்மையை கொடுக்குங்க. ஹஸ்த நட்சத்திரக்காரங்க ஹனுமனை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். பழகிய பழக்கத்தால் நிறைய நன்மைகளை அடைவீங்க. அக்கம் பக்கத்தினரின் ஆதரவு இன்னைக்கு நல்லா இருக்கும். நல்ல மனிதர்களோட நட்பு இன்னைக்கு கிடைக்கும். சிலர் புதிய சொத்துக்கள்லாம் வாங்கி பத்திரப்பதிவு அதெல்லாம் செய்வாங்க. மஞ்சள் நிற ஆடைகள் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்குங்க. சித்திரை நட்சத்திரக்காரங்க இன்னைக்கு குழந்தை வேலனை வழிபட்டு காரியங்களை செய்கிறது சிறப்பாக முடியும். மனசில் ஒரு இனம் புரியாத தவிப்பு இருக்கும். பரபரப்பாக இருப்பீங்க. எதையோ இழந்தது போல வெறுமையாக உணர்வீங்க. உடலில் கூட சில உபாதைகள் ஏற்படும். சந்திராஷ்டம விளைவுகள்னு நினச்சிட்டு அமைதியாக இருந்துருங்க. பொருள் வரவு, பண வரவு அதில் எல்லாம் எந்த குறையும் இருக்காது. இளஞ்சிவப்பு நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பாக கொடுக்குங்க. இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் 2, 5. துலாம் ராசி. துலாம் ராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு செல்வம், புகழ் அதெல்லாம் நல்லா சிறப்பாகவே இருக்குங்க. வெளிவட்டார பழக்க வழக்கங்கள் அதெல்லாம் ரொம்ப நல்லாவே இருக்கும். வாழ்க்கை துணை வழியே சிலருக்கு அதிர்ஷ்டமான சூழல்கள்லாம் இருக்கும். கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் நல்லா விட்டு கொடுத்து சமரசமாக போகிறதால நிம்மதியாக இருப்பீங்க. சிலருக்கு காதலில் ஏற்பட்ட குழப்ப நிலைகள்லாம் மாறும். சண்டை சச்சரவுகள்லாம் சமாதானமாக போயிடுவீங்க.
திருமண தடைகள் இன்னைக்கு நீங்கும். திருமண தகவல் மையம் நடத்துபவர்கள்லாம் சிறப்பான வரவேற்பை பெறுவார்கள். பெண்களுக்கு மனம் விரும்பிய ஒரு பொருளை வாங்கி ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்பீங்க. நீண்ட நாள் கனவு இன்னைக்கு நனவாகும். மாணவர்கள் சிலர் காதல் வயப்படலாம். பொறுப்புகளை உணர்ந்து நடந்து கொள்வீர்கள். முயற்சிகள் எல்லாம் இன்னைக்கு வெற்றியடையும். சித்திரை நட்சத்திரக்காரங்க இன்னைக்கு குழந்தை வேலனை வழிபடுவது சிறப்பாக இருக்குங்க. உறவினர்களால் அல்லது நண்பர்களால் சிலருக்கு கலக்கமான சூழ்நிலைகள் ஏற்படலாம். சில நம்ப முடியாத விஷயங்களால் உங்களுக்கு சோர்வு ஏற்படும். சிலர் தனிமையை கூட விரும்புவாங்க. சின்ன விஷயங்களுக்கும் எரிச்சலும் கோபமும் வரும். இளஞ்சிவப்பு நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. சுவாதி நட்சத்திரக்காரங்க கால பைரவரை வழிபட்டு காரியங்களை துவங்குனீங்கன்னா சிறப்பாக முடியுங்க. இன்னைக்கு நடக்கிறதெல்லாம் உங்களுக்கு நல்ல சாதகமான நிகழ்வுகளாக நடந்து உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். கொடுத்த வாக்கை இன்னைக்கு காப்பாற்றி நல்ல பெயர் எடுப்பீங்க. காரிய வெற்றி, அனுகூலமான சூழலெல்லாம் இன்னைக்கு இருக்கும். வெள்ளை நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பு கொடுக்குங்க. விசாக நட்சத்திரக்காரங்க ஸ்ரீ ராமபிரானை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு கணக்கு வழக்குகள்லாம் ஏதாவது ஒரு குழப்பங்கள், குளறுபடிகள் நேரலாம். மறதி அதிகமாக இருக்கும். இன்னைக்கு காரிய வெற்றி எல்லாமே நல்லா இருக்கும். வரன் பற்றிய நல்ல செய்திகள்லாம் வரும். மஞ்சள் நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பு கொடுக்குங்க. இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மஞ்சள். அதிர்ஷ்ட எண் 3, 4. விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு புதிய முயற்சிகளில் தடைகளும் தாமதங்களும் ஏற்படலாம். அரசாங்க அதிகாரிகளால் சிலருக்கு தொல்லைகள் வரலாம். அதிகாரிகளை இன்னைக்கு சந்திக்கிறத ஒத்தி வைக்கிறது நல்லதுங்க. வியாபாரத்தில் ஏற்ற இறக்கமான சூழல் இருக்கும். பழைய பாக்கிகளை கொடுக்க அடுத்தவங்க இழுத்தடிக்கலாம். சிலருக்கு கடன் கொடுத்தவர்களால் தொல்லைகள் ஏற்படலாம். தொழில் செய்பவர்கள் யோசித்து எதையும் செய்கிறது வீண் செலவுகளை தவிர்க்கலாம். கேட்ட இடத்துல கடன்கள்லாம் இன்னைக்கு கிடைக்கும். பணம் கொடுக்கல் வாங்கல்லாம் ஒரு சிரமமும் இருக்காது. பெண்கள் சொந்த தொழில் செய்கிறவங்களா இருந்தால், வீட்டில் வச்சே சின்ன சின்ன வியாபாரம் செய்கிறவங்களா இருந்தால் அதிக லாபம் அவங்களுக்கு இன்றைக்கி கிடைக்கும். சொந்த காலில் நிற்கணும்னு அந்த எண்ணங்கள்லாம் இன்றைக்கி அவங்களுக்கு உருவாகும். மாணவர்கள் தனித்தன்மையை வெளிப்படுத்துவாங்க. ஆழ்ந்து யோசித்து எதையும் முடிவெடுப்பாங்க. எதுலேயுமே ஒரு தயக்கமும் அவங்களுக்கு இருக்கும். விசாக நட்சத்திரக்காரங்க ஸ்ரீராமரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியுங்க. இன்னைக்கு நன்மையான நல்ல நிகழ்வுகள் நடந்தால் கூட அல்லது நீங்கள் சிறப்பாக செயல்பட்டால் கூட சில நேரங்களில் உங்களை அது தடுமாற வைக்கும்.
தன்னிச்சையாக முடிவு எடுக்கிறத இன்னைக்கு தவிர்த்துறது நல்லதுங்க. வீட்டில் பெரியவர்கள் அல்லது வாழ்க்கை துணையோட ஆலோசனைகளை கேட்டு அதன்படி நடக்கிறது நல்லது. இன்னைக்கு உங்களுக்கு மஞ்சள் நிற ஆடைகள் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். அனுஷ நட்சத்திரக்காரங்க ஆஞ்சநேயரை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு வீட்லேயும் வெளியிலையும் உங்கள் மனசு சந்தோஷப்படும்படியான நிறைய விஷயங்கள் நடக்கும். உடலும் நல்ல ஆரோக்கியத்தோடையும் வலிமையோடையும் இருக்கும். வெளியில் போய் வேடிக்கை விளையாட்டுகள் எல்லாம் இன்னைக்கு கலந்துக்கிட்டு சந்தோஷமாக பொழுதை கழிப்பீங்க. இன்று வெள்ளை நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. கேட்டை நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபடுவது சிறப்பாக இருக்கும். இன்னைக்கு செய்கிற வேலைகளில் தொந்தரவுகளும் இடையூறுகளும் ஏற்படலாம். சிலர் மற்றவரின் குற்றச்சாட்டுக்கும் அவங்களோட பழிக்கும் ஆளாக நேரலாம். கவனமாக இருங்க. தேவையில்லாத பகைமை, வீண் அலைச்சல் அதெல்லாம் இன்னைக்கு இருக்குங்க. ஆரஞ்சு நிற ஆடைகளை உடுத்துனீங்கன்னா உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். இன்னைக்கு அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மஞ்சள். அதிர்ஷ்ட எண் 3, 8. தனுசு ராசி. தனுசு ராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு பூஜை புனஸ்காரங்கள் எல்லாம் ஆர்வம் ஏற்படும். சிலர் யாகங்களை ஹோமங்களெல்லாம் நல்லபடியாக முன்னால் நின்று நடத்தி வைப்பாங்க. கோயில் திருப்பணிகள் எல்லாம் கலந்துக்கிட்டு சேவைகள் செய்யும் வாய்ப்புகள்லாம் இன்னைக்கு கிடைக்கும். சிலர் வேத ஆகமங்கள் பூஜை புனஸ்காரங்கள் எல்லாம் ஆர்வமாக இருப்பாங்க. பிள்ளைகளால் சிலருக்கு தொந்தரவு இருக்கும். செலவுகளும் விரயங்களும் அதிகமாக இருக்கும். ரொம்ப களைப்பாக இருப்பீங்க. இன்னைக்கு பொருள் வரவுல இருந்த தேக்க நிலையெல்லாம் மாறிடும். பண வரவு நல்லா இருக்குங்க. பெண்களுக்கு மனசு ஒரு நிலையில் இல்லாமல் தேவையில்லாத சிந்தனைகளும் பிரச்சனைகளை பற்றிய கவலைகளும் இன்னைக்கு இருக்கும். மாணவர்கள் படித்தது எல்லாமே மறந்து போகிற மாதிரி தோணும். மனசில் தேவையில்லாத கலக்கம் இருக்கும். மூல நட்சத்திரக்காரங்க ஹயக்ரீவரை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியுங்க. பெரிய மனிதர்களோட நட்பும் அவர்களால் மரியாதையும் உங்களுக்கு இருக்கும். சிலருக்கு புதிய பதவி கிடைக்கும் வாய்ப்பு இருக்குது. அதிகமான புகழ்ச்சியால் சந்தோஷப்படுவீங்க. சிலருக்கு புதிய சொத்துக்களெல்லாம் சேரும். அந்த மாதிரி யோகம் இருக்குது. வண்டி வாகனங்களால் லாபம் கிடைக்கும். மெரூன் நிற ஆடைகளை உடுத்துனீங்கன்னா சிறப்பாக இருக்குங்க. பூராட நட்சத்திரக்காரங்க இன்னைக்கு முருகப்பெருமானை வழிபடுவது சிறப்பாக இருக்கும். இன்னைக்கு வாகன வசதிகளெல்லாம் ஏற்படும். அசையும் அசையா சொத்துக்களால் நிறைய லாபம் கிடைக்கும். உங்கள் உழைப்பிற்கேற்ற ஆதாயம் கண்டிப்பாக கிடைக்குங்க. பிள்ளைகளோட ஒத்துழைப்பும் அவங்களோட அனுசரணையும் உங்களுக்கு பெருமையாக இருக்கும். வெள்ளை நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பாக கொடுக்குங்க.
உத்திராட நட்சத்திரக்காரங்க இன்னைக்கு பார்வதி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். நல்ல காரியங்கள் எல்லாம் முன்னால் நின்று நடத்தி பாராட்டை பெறுவீங்க. வீட்டுக்கு தேவையானவற்றை வாங்கி சந்தோஷமாக இருப்பீங்க. விலை உயர்ந்த பொருட்களெல்லாம் சேரும். குடும்பத்தினருக்காக செலவு செய்ய தயங்கவே மாட்டீங்க. இன்னைக்கு ஆரஞ்சு நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு வெள்ளை. அதிர்ஷ்ட எண் 1, 6. மகர ராசி. மகர ராசிக்காரங்களுக்கு உங்களுக்கு தேவையில்லாத விஷயங்களில் நீங்கள் தலையிட்டு அதனால் பிரச்சனைகள் வர்ற மாதிரி சூழ்நிலைகள் இருக்குங்க. கவனமாக இருங்க. தேவையில்லாத விஷயங்களில் உங்களுக்கு கவலைகள் ஏற்படும். மனசில் ஒரு பரிதவிப்பு இருக்கும். பரபரப்பாக இருப்பீங்க. அரசு வேலை அல்லது பெரிய வேலைகளில் இருக்கிறவங்க கூட இன்றைக்கி மேலதிகாரிகளோட தொல்லைகளுக்கு ஆளாகலாம். எதை செய்ய நினச்சாலும் வேகமாக செய்ய முடியாமல் தடைகளும் குழப்பங்களும் இருக்கும். வருமானத்தில் குறைவு இருக்காது. வியாபாரத்தில் சில இடைஞ்சல்கள் வரலாம். எதுலேயுமே முன்னெச்சரிக்கையாக இருக்கிறது நல்லதுங்க. பெண்களுக்கு தாயார் கூட அம்மா கூட வாக்குவாதத்தில் ஈடுபடாமல் கொஞ்சம் விட்டு கொடுத்து மகிழ்ச்சியாக இருக்கிறது நல்லது. வாகன யோகம் பெறும் நாளாக இன்னைக்கு இருக்குது. மாணவர்கள் கல்வியில் நல்ல உயர்வு நிலையை பெறுவீங்க. சக மாணவரின் பாராட்டெல்லாம் இன்னைக்கு உங்களுக்கு நிறையவே இருக்குங்க. உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இன்னைக்கு பார்வதி தேவியை வழிபடுவது நல்லது. வேலைகளில் ஆதாயம் நிறையவே இருக்கும். லாபங்களும் அதிகமாக இருக்கும். நண்பர்களோட ஆதரவும் இன்னைக்கு உங்களுக்கு நல்லாவே இருக்குங்க. நல்ல மனது அப்படின்னு பாராட்டப்படுவீங்க. பாக்கிகள் வசூலாகும். ஆரஞ்சு நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. திருவோண நட்சத்திரக்காரங்க ஈஸ்வரனை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். தர்மம் தலைகாக்கும் அப்படிங்கிறது மாதிரி நீங்கள் செஞ்ச புண்ணிய காரியங்களின் நன்மைகளை இன்னைக்கு நீங்கள் பெறுவீங்க. விலை உயர்ந்த ஆடைகள் ஆபரணங்கள் எல்லாம் வாங்குவீங்க. தங்கம் வெள்ளி போன்றவற்றில் முதலீடு செய்வார்கள். பேங்க் பேலன்ஸ் இன்னைக்கு உங்களுக்கு அதிகமாக இருக்கும். மஞ்சள் நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. அவிட்ட நட்சத்திரக்காரங்க திருமாலை வழிபட்டு காரியங்களை செய்கிறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு எல்லாரு மேலேயும் எரிச்சலும் கோபமும் வர்ற சூழ்நிலைகள் இருக்குது. நண்பர்களிடமும் வெறுப்பை காட்டுவீங்க. சிலர் முக்கிய ஒரு நபரால் முன்னேறுவதற்கு நல்ல வழி பிறக்கும். பணவரவு நல்லா இருக்கும். இன்னைக்கு நீல நிற ஆடைகளை உடுத்துனீங்கன்னா சிறப்பாக இருக்குங்க. இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு மஞ்சள். அதிர்ஷ்ட எண் 1, 2.
கும்பராசி. கும்பராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு வீட்டில் அமைதியான ஒரு சூழல் இருக்கும். மனசும் நல்லா அமைதியாக இருக்கும். செய்யும் செயல்கள் எல்லாம் இன்னைக்கு வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும். நல்லா ஆனந்தமாக இருப்பீங்க. வாழ்க்கை துணையோட அன்பு அதிகமாகும். இன்னைக்கு அரசாங்கம் சம்பந்தப்பட்ட வேலைகள்லாம் எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்லபடியாக முடியும். அரசாங்க அதிகாரிகளால் நிறைய நன்மைகள் நடக்கும். கவிஞர்கள், எழுத்தாளர்கள் அந்த மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் இன்னைக்கு நல்ல புகழடைவாங்க. பொது அறிவால் இன்னைக்கு புகழ் பெறுவீர்கள். பெண்களுக்கு குழந்தைகளால் நன்மைகள் நிறைய இருக்கும். கணவர்கிட்ட ஈகோ பார்க்காம அன்பாகவும் அனுசரணையாகவும் இருக்கிறது நல்லது. மாணவர்கள் உங்களிடம் கடினமாக நடந்து கொள்பவரையும் இன்னைக்கு நீங்கள் மதித்து நடக்கிற மாதிரி இருக்கும். உங்களோட பெருந்தன்மையால் நீங்கள் புகழப்படுவீங்க. அவிட்ட நட்சத்திரக்காரங்க இன்னைக்கு திருமாலை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியுங்க. இன்னைக்கு தேவையில்லாத பிரச்சனைகளையும் பேச்சுக்களையும் குறைச்சி அமைதியாக காரியத்தில் கவனமாக இருக்கிறது நல்லது. சிலரோட நடவடிக்கைகள் மனசுக்கு சங்கடங்களை கொடுக்கலாம். உடலும் சற்று சோர்வடைகிற மாதிரி இருக்கும். நீல நிற ஆடைகள் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். சதய நட்சத்திரக்காரங்க சரஸ்வதி தேவியை வழிபட்டு காரியங்களை துவங்கிறது பெரிய சாதனைகளை செய்கிற மாதிரி புகழப்படுவீர்கள். உங்களுடைய திறமையால் பெரிய நன்மைகளை பெறுவீங்க. பார்ப்பவர்கள் வியக்கும் அளவு அபாரமான வளர்ச்சி இன்னைக்கு இருக்கும். பிரவுன் நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க கணபதியை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். வேறுபட்ட விஷயங்களால் மனசு குழம்பி தவிக்கும். தெளிவாக முடிவு எடுக்க முடியாமல் திணறுவீங்க. இன்னைக்கு சந்திக்கும் மனிதர் ஒருவர் தர்ம சங்கடத்தை உங்களுக்கு ஏற்படுத்தலாம். எதுலேயுமே பிடிப்பில்லாத நிலை இருக்கும். கருநீல உடைகள் உங்களுக்கு அதிர்ஷ்டமாக இருக்குங்க. இன்று அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன், நீலம். அதிர்ஷ்ட எண் 4, 9. மீனராசி. மீனராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு மனநிலையில் நல்ல மாற்றங்கள் எல்லாம் ஏற்படும். உங்கள் கோபதாபங்கள்லாம் விலக்கி ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. பிள்ளைகளால் அவங்களோட விஷயத்தில் பெருமைப்படும்படியான விஷயங்கள் நடக்கும். வருமானம் இருமடங்காக இருக்கும். சிலருக்கு வரவிற்கேற்ற செலவும் இருக்கும். உங்களோட கருத்துக்களை எதிர்ப்பவர்கள் மீது உங்களுக்கு எரிச்சல் வரும். பெண்களுக்கு பிள்ளைகளின் அன்பும் ஆதரவும் நல்லாவே இருக்கும். உங்களோட திறமைகளும் செயல்களும் அடுத்தவருக்கு உங்கள் மதிப்பை உயர்த்தும்படி ஆகும். மாணவர்கள் திறமையால் புகழப்படுவீங்க. பொது சேவையில் ஈடுபட்டு புகழடைவீங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க கணபதியை வழிபட்டு காரியங்களை துவங்கினா சிறப்பாக முடியுங்க. தேவையில்லாத விஷயங்களில் இன்னைக்கு தலையிட்டு சுய கௌரவத்தை இழக்கும் நிலை சிலருக்கு வரலாம். கவனமாக இருங்க. சிலரோட அலட்சிய போக்கு சங்கடங்களை கொடுக்கலாம். மனம் கொஞ்சம் சலனமாகவே இருக்கும். பொறுமையை சோதிக்கும் விஷயங்கள்லாம் இன்னைக்கு நிறைய நடக்கும். கருநீல உடைகள் உங்களுக்கு அதிர்ஷ்டமாக இருக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க இன்னைக்கு ஆஞ்சநேயரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியுங்க. உடல் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். அடுத்தவரோட நலனில் அக்கறை காட்டுவீங்க. வீட்டில் நல்ல விஷயங்கள் நடந்து உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். கணவன் மனைவி உறவு நிலையில் உண்மையான பாசம் வெளிப்படும். கருணை அதிகமாகவே இருக்கும். வெள்ளை நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. ரேவதி நட்சத்திரக்காரங்க இன்னைக்கு மகாலட்சுமியை வழிபட்டு காரியங்களை துவங்கினீங்கன்னா சிறப்பாக முடியும். பிரயாணங்களில் கவனமாக இருக்கிறது நல்லது. பேச்சுக்கள்லையும் அக்கம் பக்கம் பார்த்து பேசுகிறதுனால வீணான சண்டை சச்சரவுகளை தவிர்க்கலாம். பக்கத்து வீட்டாருடன் வீண் விவாதங்கள் ஏற்படலாம். கொஞ்சம் கவனமாகவும் பொறுமையாகவும் இருக்கிறது அவசியம். பண பிரச்சனைகள் எதுவும் இருக்காது. இன்னைக்கு லைட் பிங்க் நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பாக இருக்குங்க. இன்று அதிர்ஷ்டமான நிறம் லைட் பிங்க் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் 5 8. நன்றி. இதுவும் கடந்து போகும். நல்லதே நடக்கும்.